ஒட்டுதலும் விலகுதலும். ஒட்டுதல் ஏதாவது ஒரு பொருளோடோ நபரோடோ நாம் சேர்ந்திருப்பது. விலகுதல் பொருளோடோ நபரோடோ விட்டு பிரிதல். இந்த இரண்டும் ஒரே சமயத்தில் நடக்குமா என்று கேட்டால் நடக்க வாய்ப்பே இல்லை. ஒட்டுதல் நடக்கும்போது விலகுதல் நடக்காது, விலகுதல் நடக்கும்போது ஒட்டுதல் நடக்காது. இதுதான் உலகத்தில் யதார்த்தமான அறிவியல் பூர்வமான உண்மை. இதெல்லாம் ஆன்மீகத்திற்கு என்று வரும் பொழுது நிச்சயமாக ஒரு சில நேரங்களில் ஒட்டுதலும் விலகுதலும் ஒரு சேர நடைபெற வேண்டும் என்று யோசுவா இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு அறிவுரை கூறுகிறார். இது எப்படி சாத்தியம் என்று கேட்கிறீர்களா? அவர் இன்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை எடுத்து படித்து பார்த்தாலே இது நிச்சயமாக நடந்தே தீர வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படி என்ன சொல்கின்றார்? நீங்கள் கடவுளாகிய ஆண்டவரை ஒரே தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரோடு ஒன்றித்திருங்கள், அதாவது ஒட்டியிருங்கள் என்று சொல்கின்றார். அதே சமயத்தில் எனக்கு கடவுளை தவிர வேறு தெய்வம் எதுவுமே இல்லை என்று உங்கள் சொந்த நாட்டில் எகிப்து நாட்டில் விட்டு வந்த தெய்வங்களை எல்லாம் விட்டு விலகுங்கள் என்று சொல்கின்றார். இது எப்படி இரண்டும் ஒரே சமயத்தில் நடக்கும் என்கிறீர்களா? கடவுள் மீது, ஒரே தேவன் மீது, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக கடவுளோடு ஒன்றித்திருப்போம். மற்ற தெய்வங்கள் மீது நமக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை வரும்பொழுது ஒட்டுவோம், பிற தெய்வங்களிடம் நம்பிக்கை போகும் பொழுது விலகுவோம். இது இரண்டும் ஒரே சமயத்தில் நடைபெறுகிறது என்பதைத்தான் யோசுவா இன்று நமக்கு எடுத்துக் கூறுகின்றார். நமது வாழ்க்கையிலும் நிச்சயமாக இந்த இரண்டும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எந்த அளவிற்கு கடவுளோடு ஒட்டி கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவிற்கு அவிவிசுவாச காரியங்களிலும் உலகத்தனமான காரியங்களையும் விட்டு விலகி கொண்டே செல்வோம். அப்படி விலக விலக கடவுளோடு ஒட்டுதல் அதிகமாகிக் கொண்டே செல்லும் என்பது உறுதி. ஒட்டுதல் கடவுளோடு நடக்கட்டும், உலகத்தோடும் அவிவிசுவாசத்தோடும் விலகுதலும் ஒரு சேர நடக்கட்டும்.